ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
இரண்டில் ஒன்றை தொட்ட உன் மனதில் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது என்னவென்பதை நான் சொல்கிறேன் கேள். கடவுளே, என்னை மீண்டும் மீண்டும் நீ அழ வைத்து கொண்டே இருக்காதே. ஏனென்றால் எனக்கு இங்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை. என் மன ஓட்டங்கள் எல்லாம் எப்பொழுதுமே கஷ்டங்களை மட்டும்தான் தாங்கிக் கொண்டிருக்கிறது. எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட ஆள் இல்லாமல் என்னை ஏன் நீ படைத்தாய் என்று நினைக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் சோகங்களும் ஏராளம். சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. என் தங்க பிள்ளையே, நீ அனுபவித்த சோதனைகளால் இன்று மனமுடைந்து காணப்படுகிறாய். நாட்கள் செல்ல செல்ல உனக்கு வாழ வேண்டும் என்ற ஆசையே குறைந்து வருவது போல எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகிறது. இந்த வராகி அம்மா உனக்கு நல்ல குறி சொல்வேன் என்ற நம்பிக்கையில்தான் நீ இப்பொழுது இங்கே வந்திருக்கிறாய். உன் மனதில் உள்ள எண்ணங்களை எல்லாம் நான் நன்றாக அறிவேன். உன்னுடைய தேர்ந்தெடுத்தலில் இருந்து உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு நன்றாக புரிகிறது. மரணத்தை விட மிகவும் கொடுமையான விஷயம் மனதில் இருக்கின்ற கவலைகள்தான். மரணம் ஒரு முறைதானே உயிரை கொல்லும். ஆனால் மனக்கவலையானது ஒவ்வொரு நொடியும் உயிரை கொல்லும் என்பது இந்த தாய்க்கு நன்றாக தெரியும். நீ இப்பொழுது அப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்குள் இன்னொரு கவலையும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. அது என்னவென்றால், நமக்கு வயதாகி கொண்டே இருக்கிறதே, எதிர்காலத்திற்கான தேவைகளை நாம் எப்படி பூர்த்தி செய்ய போகிறோம்? முதுமையில் நம்மை யார் பார்த்து கொள்ள போகிறார்? நமக்கான சேமிப்பை நாம் எப்படி சேமித்து வைத்து கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணோட்டமும் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, உன்னுடைய இந்த இளமையை நீ பயன்படுத்திக் கொள். முதுமை உனக்கு நிச்சயமாக வரத்தான் போகிறது. உன்னுடைய முதுமையில் நீ உனக்கு தேவையானதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கின்ற இந்த இளமையில் உனக்கு தேவையானதை நீ சேகரித்து கொள்ள வேண்டும். யார் கைகளையும் அப்போது நீ எதிர்பார்த்து கொண்டு இருக்க முடியாது. குழந்தைகளை பெற்றெடுத்தால் அவர்களை வளர்க்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை. அதனால் குழந்தைகளிடம் எதிர்காலத்தில் எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியானது அல்ல. இப்பொழுது உன் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்து கொடுத்துவிட்டு மீதமுள்ளதை உன்னுடைய எதிர்காலத்திற்காக சேமித்து வை. இங்கு பலர் இந்த தவறை செய்துவிட்டு இப்போது விழிபிதுங்கி கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்துவிட்டு அவர்களுக்கு திருமணம் முடிக்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும் என்ற எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு இப்போது தங்களின் தேவைக்கு ஒன்றும் இல்லாமல் அவர்களை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அவர்களாலும் எந்த உதவியும் செய்ய முடியவில்லை என்றால் மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த தள்ளாத வயதிலும் உழைத்து சம்பாதிக்க வேண்டிய நிலையில்தான் இங்கே பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். கையில் அனைத்து வசதிகளையும் பெற்றிருக்கும் குழந்தைகளுக்கு தன் பெற்றோருக்கு உதவி செய்திட மனம் இருக்காது. கையில் எதுவும் இல்லாத குழந்தை, கஷ்டப்படுகின்ற குழந்தை தன் பெற்றோர்களை காத்திட வேண்டும் என்று நினைக்கும். ஆனால் அவர் கையில் எதுவும் இல்லாததால் மனக்கவலை மட்டும்தான் அவர்களுக்கு எஞ்சி இருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கு சொல்ல விரும்புவது, நீ முதுமையில் இருக்கும் உன் பெற்றோர்களை ஒருபோதும் விடாதே. சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும்போது உன்னை பார்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள். சிறு துரும்பு கூட உன்மேல் படாமல் உன்னை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்தார்கள். அவர்கள் அன்று உன்னை அவ்வாறு பார்த்ததால் தான் நீ இப்பொழுது நன்றாக இருக்கிறாய் என்பதை முதலில் நினைத்துக்கொள். நாளை எதிர்காலத்தில் எதிர்கால தேவைக்காக இன்னமும் அவர்கள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அவர்களுக்காக எதையாவது சேமித்து வைத்து அவர்களது வாழ்க்கைக்கு நல்லதொரு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த நிலைமை உனக்கும் இதுதான் என்பதை நீ மறந்து விடாதே. நாளை உனக்கு உன்னுடைய குழந்தைகள் இந்த நிலையை தான் தருவார்கள் என்பதை நீ நினைவில் வைத்து கொண்டு நீ இன்று உன் பெற்றோர்களுக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் நாளை உனக்கு வந்து சேரும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் ஆறுதலாக நமக்கு இருக்கின்ற ஒரு உறவு என்று யாரை நினைக்கிறாயோ அவர்களே இன்று உனக்கு நான் என்ன ஆறுதல் சொல்வது என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளி விட்டு விடுவார்கள். நீ மனவேதனையாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் யாரையும் நம்ப வேண்டாம். உன்னுடைய பெற்றோர்களையும் உன் உடன் பிறந்தவர்களையும் நீ நம்பலாம். ஆனால் அதிலும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்து நீ பழக வேண்டும். நீ ஆராயாமல் பழகியதன் விளைவுதான் இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஏமாற்றம் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ மற்றவர்களின் வலி என்னவென்பதை நன்றாக புரிந்து கொள்கிறாய். நீ நினைக்கின்றாய் நமக்கு மற்றவர்களின் வலி என்னவென்று புரிகிறது, அவர்களுக்கு நாம் எவ்வளவு ஆறுதல்கள் எல்லாம் சொல்கிறோம், ஆனால் அவர்கள் நம்முடைய வலிகளையும் உணர்வுகளையும் கூட சற்று கூட மதிக்கவில்லை என்பது போல ஒரு உணர்வு நிச்சயமாக உனக்குள் தோன்றுகிறது. உன்னுடைய இந்த தேர்வினை உன் வராகி அம்மா உன் மனதினை நன்றாக புரிந்து கொண்டு விட்டேன். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த துன்பங்கள் நிச்சயமாக மாறப்போகின்ற சூழ்நிலை வரப்போகிறது. இந்த தாயின் மீது எவ்வளவு எவ்வளவு நம்பிக்கை அதிகமாக வைத்திருக்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ யாரிடமும் உன் மனதில் இருப்பதையெல்லாம் மனவிட்டு பேசினாயோ அவர்களால் தான் இன்று அவமானப்பட்டு நிற்கின்றாய் என்பதை மறந்து விடாதே.
அவமானப்பட்டு விட்டோம் என்று சிந்திப்பதற்கு முன் யாரால் அவமானப்பட்டாய் என்பதை சிந்தித்து பார். உன்னுடைய மனதில் உள்ள ரகசியங்களை நீ யாரிடம் வெளிப்படுத்தினாயோ அவர் மூலமாக தான் இன்று அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கின்றாய். என் குழந்தையே, ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உனக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறாய். ஆசைப்பட்டதெல்லாம் இங்கு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்ததை ஆசைப்பட்ட பொருளாக மாற்றிக்கொள்கின்றார்கள். அதனால் நீ இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலை கொள்ளாதே. கவலைப்பட்டால் வாழ்க்கையில் மிஞ்சுவது கவலை மட்டும்தான். அதுபோலதான் என் தங்கமே, உனக்கு மிகவும் பிடித்தவர்கள் யாரேனும் உன்னிடம் பேசவில்லை என்றால் அதற்காக வருந்தாதே. நிச்சயமாக உண்மையாக அவர்கள் மனதில் உன்னை பிடித்திருந்தால் உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. உன்னை தேடி அவர்கள் வருவார்கள். இதையெல்லாம் நினைத்து உன் மனதிற்குள் போட்டு உன்னை குழப்பிக் கொள்ளாதே. இந்த வாழ்க்கையானது பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்று இந்த மூன்று நிலைகளில்தான் அடங்கி இருக்கிறது. அதனால் இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எதை நினைத்தும் மனதிற்குள் கவலைகளை வளர்த்து கொண்டு நீயே உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பதனால் என்ன கிடைத்துவிடப் போகிறது? நீ உனக்குள் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் மறந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று உன் தாய் நான் ஆசைப்படுகிறேன். இப்பொழுது நான் உனக்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நன்றாக புரிந்து கொண்டேன். நீ சொல்கின்ற வார்த்தைகளிலே எனக்கு அது நன்றாக புரிந்துவிட்டது. நீ அம்மா தாயே என்று அழைக்கின்ற அந்த சமயத்திலேயே உன்னுடைய மனக்கவலை என்னவென்பதை புரிந்து கொண்டேன். நீ அம்மா தாயே என்று அழைப்பதற்கும் அம்மா தாயே என்று வருந்துவதற்கும் வித்தியாசங்கள் அறிந்து உன் தாய் நான் என் குழந்தையை இனிமேல் நல்ல நிலைக்கு உன்னை நான் மாற்றப் போகிறேன். இனி நீ உச்சத்தை தொடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீ சத்தம் இல்லாமல் உன் மனதிற்குள்ளேயே புழுங்குவதை முதலில் நிறுத்திவிடு. இனி உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது உனக்குள் எந்த கஷ்டங்களும் உன்னை ஆட்டி படைக்க முடியாது. யாராலும் உன்னுடைய மனக்கவலையை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் உன்னை நன்றாக புரிந்து கொண்டிருக்கும் உன் அன்னையை விடுத்து இந்த உலகத்தில் வேறு யாரும் உனக்கு பெரிதாக இருக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன்.
என் அன்பு பிள்ளையே, நீ சோகமாக இருக்கிறாய் என்றால் உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள நீ நினைத்த உடனே அதிலிருந்து விடுபட வேண்டும் தானே. அதை விட்டு நான் கவலையில் இருக்கிறேன், எனக்கு பிரச்சனைகள் இருக்கிறது, நான் சோகமாக இருக்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் நீ அதையே நினைத்து கொண்டிருந்தால் எப்படி உன்னை விட்டு விலகும்? அதே போலதான் தோல்வி என்பதும். வாழ்க்கை என்றாலே மனிதர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தோல்வியும் கலந்துதான் இருக்கும்.
ஆனால் நான் தோல்வி அடைந்து விட்டேன், தோற்று போய் விட்டேனே, இந்த விஷயம் எனக்கு கிடைக்கவில்லையே, நான் நினைத்தது நடக்கவில்லையே என்று நீ நினைத்து கொண்டே இருந்தால் அது உன்னிடமே நிரந்தரமாக தங்கிவிடும் அல்லவா? அதற்கு பதிலாக அந்த தோல்வியை துரத்தி அடித்து வெற்றி பெற வேண்டுமானால் அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என அதற்கு அடுத்த விஷயத்தில் இறங்க வேண்டும் அல்லவா? அதற்கான மனத்துணிவு உனக்குள் நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் வராகி அன்னை உனக்கு துணையாக நான் இருக்கும்போது சோகங்களும் தோல்விகளும் கஷ்டமும் உன்னிடம் தங்க வைத்து விடுவேனா என்ன? நீ வழி தெரியாத பாதையில் மனம் முழுக்க வலியும் வேதனையும் சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருந்தாலும் கூட உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக நான் வந்து அத்தனையையும் சரி செய்து விடுவேன். என் தங்கமே, பிறகு எதற்காக நீ அழுகிறாய்? இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்வதை நீ முழுவதுமாக கேட்டு உன் மனதில் நல்ல தைரியத்தையும் நல்ல துணிவையும் வர வைத்து கொண்டு சமாதானமாகிவிட்டால் நாளை நிச்சயமாக நீ நினைத்தது அப்படியே நடக்கும். ஆனால் நீ அதற்கான புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என் செல்லமே. யாருக்காவது நன்மை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசியிருந்தாலும் சரி, அல்லது ஆபத்து காலத்தில் உதவி இருந்தாலும் சரி, நிச்சயம் என் அன்பு குழந்தையான நீ புண்ணியம் செய்திருப்பாய். அதனால் தானே இப்பொழுது இந்த பதிவை உன்னால் கேட்க முடிகிறது. உன் வாழ்க்கை அழகாக நான் மாற்றப் போகிறேன். உனக்கு தேவைப்படும் பொருளாக இல்லாமல் உனக்கு தேவைப்படும் இதயமாக அம்மா நான் இருக்க ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டுமானால் நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அதற்குள்ளாகவே அவசரப்பட்டு எதுவும் நல்லது நடக்கவில்லை என மனதை அலட்டிக்கொண்டும் குழப்பிக்கொண்டும் இருக்காமல் கொஞ்சம் அமைதியாக இரு. முதலில் உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கட்டும். அதற்கடுத்து உனக்கான விஷயங்களை சிறப்பாக நான் செய்து கொடுப்பேன் என் செல்லமே. நிச்சயமாக உண்மையும் நீயும் ஒரு நாள் ஜெயிக்கத்தான் போகிறீர்கள். அந்த நல்ல நாள் விரைவில் வரப்போகிறது. என்னதான் காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை என்றாலும் காலம் எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் பதில் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறது. நன்மையை செய்தவர்கள் வாழ்வில் நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை காலம்தான் அவர்களுக்கு உணர்த்தி காட்டும். அதே போல கெட்டது செய்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கு தீமையையும் துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் செய்தவர்களுக்கும் அவர்கள் வாழ்வில் அதே நிலை உணரும்படியும் காலம் நிச்சயமாக வழி செய்யும். ஆகவே உன் வராகி அன்னை நான் தான் இருக்கிறேன். நீ முயற்சி செய்வதையும் அளவில்லாமல் உழைப்பதையும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே என் செல்லமே.
ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை மற்றவர்களிடம் உயர்த்தி காட்டும். உழைப்பு மூலமாக, முயற்சியின் மூலமாக தான் நீ நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். உனக்கு உதவுவதற்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருகிறேன். நீ கவலைப்படாதே என் தங்கமே. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கு உனக்கு தேவையான அனைத்து உந்துதல் சக்திகளையும் நான் கொடுப்பேன். நம்பிக்கையை இழக்காமல் தைரியத்தோடும் துணிவோடும் செயல்பட்டால் வெற்றியை உன் வசமாக நான் மாற்றி காட்டுவேன். இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் தடைகளும் தடங்கல்களும் நான் உடைக்கப் போகிறேன். உன்னை தவறாக பேசுபவர்களையும் புரியாமல் உன்னை பற்றி குறை சொல்லி பேசுபவர்களையும் கண்டு மனவேதனை படாதே. எல்லாம் அறிந்த நான் எல்லாவற்றையும் சரி செய்வேன். எனது அன்பு பிள்ளையே, காலம் நிச்சயமாக உனக்கு அதிகமாக மாறப்போகிறது. எதற்காக உன் முகம் வாடி இருக்கிறது? எதற்காக கண்டதை நினைத்து கவலைப்படுகிறாய்? உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லாவற்றையும் நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன். இன்று இருக்கும் உன் வாழ்க்கை நிலைமையை யாரும் நினைத்து கூட பார்க்காத அளவில் மிக உயர்ந்த நிலைமைக்கு மாற்றி அமைப்பேன். உன் வாழ்வில் என்ன நடக்கும் என்பதை யாராலும் முடிவு செய்துவிட முடியாது. ஏன் நீயே கூட முடிவு செய்ய முடியாது என் செல்லமே. ஒரு நிமிடம் எனக்கு போதும் உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றி அமைக்க. நம்பிக்கையோடு காத்திரு. கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் தோல்விகளும் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையை இன்பமும் ஏற்றமும் உயர்வும் முன்னேற்றமும் கிடைக்கும்படி நான் மாற்றி அமைக்கிறேன். நான் இப்பொழுது உனக்கு கொடுத்த வாக்கை நிச்சயமாக நாளை நிறைவேற்றியே தருவேன். நம்பிக்கை இழக்காமல் வராகி அம்மா என்று என் நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். உன் மனக்குழப்பத்தில் இருந்து எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து உனக்கான குழப்பத்தை தீர்த்து வைத்து நிம்மதியை தருவேன். இந்த நிலையை கூட உன் வாழ்வில் விரைவில் மாறத்தான் போகிறது என் செல்லமே. நீ கவலைப்படாமல் இருந்தால் போதும். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமானது கிடையாது. இதற்கெல்லாம் துவண்டு போகாதே என் தங்கமே. இதிலிருந்து நானே உன்னை மீட்டெடுக்கிறேன். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களில் இருந்தும் உன் பிரச்சனைகளில் இருந்தும் பண தேவைகளில் இருந்தும் இனி உன் இல்லத்தில் நடப்பது எல்லாம் நன்மையாக மாறும்படி செய்ய போகிறேன். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உன் வராகி அன்னை நான் மட்டும்தான் நிரந்தரம். அதை ஒவ்வொருவரும் உணரும்படி நான் செய்ய போகிறேன். இதுவரை உனக்கு மதிப்பு கொடுக்காதவர்களும் மரியாதை தராதவர்களும் கூட உன்னை தேடி வந்து உனக்கு மதிப்பளிக்கும்படி உன் நிலையை நான் மாற்றியமைக்கப் போகிறேன். உன் வார்த்தைக்கு எல்லோரிடத்திலும் மதிப்பு உண்டாகும்படி நான் செய்வேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மறந்து போய் உன் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷத்தை உயர்வானதாக நீ அனுபவிக்கப் போகிறாய். என்னை நம்பி நீ எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கான உதவியை நான் செய்து கொடுத்து விடுவேன். என் தங்கமே, என்னை நம்பி காத்திருந்தால் போதும். உன் பக்திக்கும் பாசத்திற்கும் பலனாக உன் மனம் மகிழ்ந்து உருகும் அளவிற்கு உன் வாழ்வில் வெளிச்சத்தை நான் அள்ளி கொடுப்பேன். நீ எவ்வளவு மனக்குழப்பத்தில் இருந்தாலும், எத்தனை பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அதை தீர்ப்பதற்காக நான் யாரையாவது அனுப்பி வைப்பேன். என் செல்லமே, உன்னை காண உன் வீட்டிற்கு வந்து விட்டேன். நீ இனி நினைப்பதையெல்லாம் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். புண்ணியம் பல செய்த நீ நன்மைகள் பல பெறப்போகிறாய். என் ஆசீர்வாதத்துடன் உனக்கான ஆசைகளையும் நீ நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறாய். நீ எங்கிருந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டால் போதும். உனக்கு தேவையான பொழுது நான் ஓடோடி வருவேன். என் தங்கமே, உன் கனவுகள் அனைத்தும் விரைவில் நனவாகப் போகிறது. உன் எண்ணங்கள் அனைத்தும் முழுமையடைய போகிறது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது. சர்வ மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாகப் போகிறது. தேவையில்லாமல் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான விடியல் காலம் பிறக்கப் போகின்றது. என் செல்லமே, நான் சொல்வதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொள். என் மீது உண்டான நம்பிக்கையை மட்டும் உன் மனதில் நீ நினைத்து கொண்டால் போதும். வேறு எதையும் மனதிற்குள் வரவிடாமல் உனக்கான நல்லதை தருவேன். என் செல்லமே, நாளை நீ நினைத்த மாதிரியே எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மகிழ்ச்சியாக இருக்கும். என் செல்லமே, என்னிடம் மனமுருகி கேட்ட உனக்காகவே நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அதே நேரத்தில் ஒன்றையும் தெரிந்து கொள். நான் அள்ளி கொடுத்த பிறகு யாராவது என் பிள்ளைகளுக்கு அகந்தை வந்து ஆணவத்தின் உச்சிக்கு சென்றுவிட்டால் கொடுத்ததை திரும்ப பெறவும் நான் தயங்க மாட்டேன். என் தங்கமே, நீ நிதானமாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் உன் வராகி அன்னை எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் எனதான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டியது எனது பொறுப்பு. முன்னேற்ற பாதையை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நல்லதை தான் செய்து கொடுக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ யாருக்கும் தீமை நினைக்காமல் உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாமல் இரு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே.
என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வராகி உன்னை காண வந்திருக்கின்றேன். நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த மங்களகரமான இரண்டு பொருட்களை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். என் தங்கமே, நான் வைத்திருக்கின்ற இந்த இரண்டு மங்களகரமான பொருட்களும் என்னவென்று நீ நன்றாக உற்று நோக்கி பார்த்தாயா? என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று என்னுடைய எல்லா பிள்ளைகளுக்குமே சரிசமமாக நல்லதொரு தெளிவை கொடுக்க வேண்டும் என்று, அவர்களினுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்லதொரு தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றும் வந்திருக்கின்றேன். அதனால்தான் அம்மா இன்று உனக்கு ஒன்றில் விபூதியையும் இன்னொன்றில் குங்குமத்தையும் வைத்திருக்கிறேன். எதற்கு என்று நீ இதை பற்றி யோசித்தாயா? என் தங்கமே, என்னுடைய குழந்தைகள் சில பேரால் நான் வைத்திருக்கின்ற குங்குமத்தை தொட முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை இந்த விபூதியினை தொட்டு விடுவார்கள் என்றுதான் அம்மா இரண்டையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக நீ இன்னொரு விஷயத்தை இன்று என் மூலமாக தெரிந்து கொள்ள போகின்றாய். என் தங்கமே, நீ தீட்டு நேரங்களில் இருக்கின்றாய் என்றால் கூட அந்த நேரத்தில் கூட உன்னால் விபூதியினை நெற்றியில் இட்டுக்கொள்ள முடியும். ஏற்கனவே பலமுறை அம்மா உனக்கு இதனை வலியுறுத்தி இருக்கின்றேன். ஒருவேளை இன்று இந்த வாக்கினை கேட்கின்ற நேரத்தில் உனக்கு தீட்டு நேரமாகவோ அல்லது என்னுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் கணவனை இழந்து குங்குமத்தை தொட முடியாத சூழ்நிலையிலோ இருக்கும் பட்சத்தில் நீ இந்த விபூதியினை தொட்டு உள்ளே வந்திருப்பாய். என் தங்கமே, விபூதியானது சாம்பலில் இருந்து வருவது அல்லவா? அதனால் அதை நிச்சயமாக எல்லோராலும் எளிதாக தொட முடியும். என் பிள்ளை இன்று இந்த ஒரு தெளிவை பெற்றுவிட்ட சந்தோஷத்தில் அம்மா உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள போகின்றாய். என் குழந்தையே, உன் மனம் முழுக்க குழப்பங்களும் கஷ்டங்களும் நிறைந்து இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை பற்றி நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். ஏதோ ஒரு பிரச்சனை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அதிகமான சந்தோஷம் கிடைத்து விட்டதாக நீ உணருகின்ற தருணத்தில் மீண்டும் ஒரு பிரச்சனை எங்கிருந்து வருமோ தெரியவில்லையே என்று உன் மனது படும் பாடு எனக்கு நிச்சயமாக புரிகிறது. என் தங்கமே, ஏதோ ஒன்று உன்னை வாட்டி வதைக்கின்றது. சில சமயங்களில் எதற்காக நம் மனது இப்படி இருக்கிறது என்றும் உன்னால் உணர முடியவில்லை. அந்த அளவிற்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறது.
எந்த பிரச்சனையில் இருந்து இப்பொழுது நமக்கு எந்த கஷ்டம் வந்துவிடுமோ என்று எப்பொழுதும் நீ ஏதோ ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருக்கின்றாய். இன்று உன்னால் சில நேரங்களில் எந்த பிரச்சனையில் இருந்து எந்த சோதனை வந்தது என்று கூட உன்னால் சில நேரங்களில் உணர முடியவில்லை. இருப்பினும் சில சமயங்களில் துரோகிகளையும் எதிரிகளையும் நீ சரியாக அடையாளம் கண்டு கொண்டிருப்பதால் யார் யார் உனக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார்கள் என்பதையும் உன்னால் உணர முடியவில்லை. என் தங்க குழந்தையே, இந்த வராகியானவள் சொல்கின்ற இந்த வாக்கில் இருந்து நீ ஒரு விஷயத்தை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? அம்மா உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைதான். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தைக்கென்று ஒரு அழகான வாழ்க்கை இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீ எடுத்து செல்ல வேண்டும். அந்த நம்பிக்கையோடு என் குழந்தை நீ என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன அற்புதத்தை நடத்தி இருக்கிறேன் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த மங்களகரமான நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த நாளாக அதனை உன் தாயானவள் நான் மாற்றி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் எப்படி மாற வேண்டும் என்று நினைத்து நீ வந்தாயோ அந்த எண்ணத்தை நான் உனக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என்னை நம்பிய என் பிள்ளை, என்னுடைய பாதத்தை சரணடைந்த என்னுடைய குழந்தை, உன்னை ஒரு நாளும் அம்மா கண்ணீரில் தத்தளிக்க விடமாட்டேன். என்னை நம்பிதானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா, எனக்கு எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை பேர் எத்தனை சூழ்ச்சிகளை என்னை சுற்றி நடத்தினாலும், துரோகிகள் இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் நான் உன்னை மட்டும்தான் எனக்கு ஆறுதலாக நினைத்து கொண்டிருக்கிறேன். யார் என்ன செய்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை என்று என் முன்னால் நீ தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றாய். இன்று இந்த வராகியினுடைய சக்தி என்னவென்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். தெய்வத்தின் முன்னால் எத்தனை ஆட்டங்களை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் ஆடிவிட்டு செல்லலாம். தெய்வம் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ அதனை மறந்து விடாதே. தண்டனை என்பது தெய்வம் அவர்களின் வாழ்க்கையை அழிப்பதோ அவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதோ கிடையாது. அவர்களை பக்குவப்படுத்துவது மட்டுமே தெய்வத்தின் நோக்கம் என்பதை நீ புரிந்து கொள். நான் அவர்களை அழிக்கிறேன் என்றால் அவர்கள் உனக்கு செய்ததற்கு நான் அவர்களுக்கு செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகின்றது?
அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்கின்றார்கள் என்பதற்காக தானே நீ என் முன்னால் வந்து நின்று வேதனைப்படுகிறாய். அந்த தவறை உன் தாயானவள் நான் செய்து விடுவேன் என்று நீ நினைக்காதே. என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும். அது அவர்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் அதனை வைத்துக்கொண்டு நல்ல நிலைக்கு வந்துவிட வேண்டும். அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ள தெரியாதவர்கள் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையில் அவர்களே மண்ணள்ளி போட்டுக் கொள்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயத்தை எல்லாம் விடுத்து எல்லாவற்றையும் இந்த வராகி உனக்கு சரி செய்து கொடுப்பாள் என்று நீ நம்பினால் போதும். வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நான் பார்த்து கொள்வேன். அதனை எல்லாவற்றையும் சரி செய்தும் நான் கொடுத்து விடுவேன். ஒரே நாளில் மாற்றத்தை கொடுத்துவிட முடியாது அல்லவா? எத்தனை நாள் கஷ்டங்கள், எத்தனை நாள் வேதனைகள், அது ஒரே நாளில் முடிந்துவிடும் என்றால் அது உனக்கான பாடங்களை கற்றுக் கொடுக்க முடியாது அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். என் பிள்ளையே, உன்னுடைய மன நிம்மதிக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். அதை உனக்கு என்றேனும் ஒரு நாள் நான் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். அந்த நாள் நாளைய நாளாக கூட இருக்கலாம். இன்று இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து நீ மன தெளிவோடு நாளைய விடியலில் எழும்பலாம். அதனால் என் தங்கமே, மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் இரு. வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கின்றதோ அது போதும் என்று எப்பொழுதுமே நீ நினைக்க தொடங்கு. இன்று அதிகமாக ஆசைப்படும் பொழுதுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக உன்னை வாட்டி வதைக்கின்றது. போதும் என்ற மனம் எப்பொழுது உனக்குள் வருகின்றதோ அப்பொழுதே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன் நீ போதும் என்று நினைக்கும் பொழுது இந்த தெய்வங்கள் உனக்கு அதிகமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். அதிகமாக ஆசைப்படுகிறவனுக்கு குறைவாகவே கொடுக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ இந்த காலத்தில் நிச்சயமாக செய்த புண்ணியத்தின் பலனாக அனைத்தையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அதிகமான தர்மங்களை செய்து தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து புண்ணியங்களை அதிகமாக சேகரித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த புண்ணியத்தின் பலன் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வரும் என்பதை நீ புரிந்து கொள். யாருக்கு எந்த கெடுதலும் நீ செய்து விடாதே. உன்னுடைய மனது இத்தனை நாட்களும் எத்தனையோ சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறது. நீ யாரையும் ஒரு நாளும் எந்த விதமான சோதனைகளுக்கும் உட்படுத்தியது கிடையாது. மற்றவர்கள் மனம் வருந்தினால் உன்னுடைய மனது வருந்தும். எல்லோருக்கும் எல்லா உதவிகளையும் நீ செய்து கொடுக்க வேண்டும்.
என்று எப்பொழுதும் உன்னுடைய எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஒன்று போதும் உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து உன்னை விடுவிப்பதற்கு. அம்மா, எனக்கு ஏன் இத்தனை கஷ்டங்கள், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்ததில்லையே என்று என் பிள்ளை மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவாட்டத்தை நான் நிச்சயமாக போக்கி தருகின்றேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் என் முன்னால் நின்று நீ கண்ணீர் வடிக்காதே. முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த தாயானவள் என்னையும் பாதிக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றுமே உன்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றவள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுக்க கூடாது என்று நினைப்பவள். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களையும் உன் வாழ்க்கையை விட்டு நான் ஒதுக்கி வைத்து விடுவேன். என் தங்கமே, நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். கையோடு நீ என்னையும் உன்னுடைய குலதெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்டு கொண்டே இரு. உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருப்பினும் அவர்கள் மீது முழு நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கே ஆச்சரியத்தை கொடுக்க போகிறது. மன கஷ்டங்கள் நீங்கி என் பிள்ளை தெளிவான மனநிலையோடு என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். அன்று நீ என் கண்ணீருக்கு வேலை இல்லை தாயே, எனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் ஒதுங்கி விட்டார்கள் என்று சந்தோஷத்தோடு துள்ளி குதிப்பாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகியானவளினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.